ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
அங்கிள் அங்கிள் எந்திரிங்க, விடிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ தூங்கலை. எப்படி அப்படி ப ப பள்ளிகொண்ட பெருமாள் அருதியல் மாதிரி கொஞ்சம் அசந்துட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி சரி வா வா, சாமி கிளம்பிருச்சு. இப்போ வந்து ஆழ்வார்புரத்துக்கு போகிறார் சாமி. ஆழ்வார்புரம்னு வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அழகர் ஆற்றுல இறங்குனார்ல அந்த இடம் மூங்கில் கடை தெருன்னு பேர் அதுக்கு. இந்த ஆழ்வார்புரத்தில் இரவு என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி தான் பூப்பல்லாக்கு பண்ணுவாங்க. பூப்பல்லாக்க முதல்ல வந்தபோது சாதாரண பல்லக்கில் வந்தார் இல்லையா, இப்படி வளவாக ஒரு இது வச்சு நான் எல்லாம் தூக்கிட்டு வந்தாங்கல்ல, இதில் பூவால் அலங்காரம் பண்ணுவாங்க. மதுரை எதுக்கு பெருமை?
ஜிகர்தண்டாக்கு ஃபேமஸ்ஸு.
ஆ, ஜிகர்தண்டான சொல்லுவாங்க, மல்லிகைக்கு பெருமை. அப்போ அந்த மல்லிகை மலர்களும் இருவாச்சி மற்ற மலர்களை வச்சு அருமையாக பூப்பல்லாக்கு இது பண்ணுறாங்க. இந்த பூப்பல்லாக்கோட பூப்பல்லாக்கில் அவர் எழுந்துட்டார் அந்த அவர். அதில் பற்றியா இன்னொரு ஆச்சரியம் பற்றியா, அழகர் இப்படி உட்காந்துருக்காரு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் கண்ணாடி வச்சுருக்காங்க பற்றியா. இந்த கண்ணாடி எதுக்கு அப்படின்னா, அவர் முன்னாடி போகிறப்ப பின்னாடி இருந்து பார்க்குறவங்க அந்த முகம் தெரியணுமா. அவர் முன்னாடி பார்ப்பார், நாம் பின்னாடி இருந்து அவர் முன்னாடி தெரிகிற முகத்தை பார்க்கலாம். என்ன குழப்பறனா போட்டு
லைட்டாக குழப்புற மாதிரி இருந்தாலும் புரியுது அங்கிள்.
இப்போ உனக்கு தெரிஞ்சதா ஓரளவுக்கு பஞ்சதந்திரத்தில் வர்ற மாதிரி சொல்கிறேன்ல, முன்னாடி பின்னாடி கண்ணாடி. சரி, இப்போ அழகர் என்ன பண்ணுறாரு, பூப்பல்லாக்கில் எழுந்துடுறார். இப்போ திரும்ப அவர் புறப்பட்ட வழியெல்லாம் வர்றாரு. புறப்பட்ட வழியெல்லாம் வர்றபோது நாம் எல்லாரும் மக்கள் பின்னாடி அந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு பேர் வழி அனுப்பு விழா, விடைதரு விழா மாதிரி. சாமி புறப்பட்டார். எங்கே போகிறாரு? திருமாலிருஞ்சோலைக்கு போகிறார்.
எதுக்கு இவ்வளோ கூட்டம்?
எப்படி அவரை கூட்டிகிட்டு வந்தோமோ அவரை கூட்டி அப்படித்தான் விடணும். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஏழு அடி முன்னடந்து அவங்கள வரவேற்கணுமா. அதே மாதிரி அவங்க இப்போ கார் ஏறுற போதோ நடந்து போகிற போதோ அல்லது அவங்க பஸ் ஏற போகிறப்பையோ கூட போய் அனுப்பிட்டு வரணுமா. இதுதான் நம்முடைய பண்பாட்டு மரபு. திருவிழா என்ன சொல்லுது என்ன சொல்லுதுன்னு எல்லாரும் கேட்குறாங்கல்ல. வரவேற்க சொல்லுது, விருந்து கொடுக்க சொல்லுது, திருக்கண்ணில் சாப்பாடு கொடுக்க சொல்லுது, எல்லாத்துக்கும் மேலே என்ன, அவங்கள வழி அனுப்ப சொல்லுது. இந்தா பெருமாள் புறப்படுறாரு, அப்படியே போ போகிறாரு, ஒவ்வொரு மண்டபப்படியாக பார்த்துட்டு போகிறாரு. எங்கே பார்த்தாலும் மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க. பாரேன் எவ்வளோ பேருக்கு வாழ்க்கைன்னு. பூ வைக்கிறவங்க, இப்போ காபி டீ விற்கிறவங்க, இது கொடுக்குறவங்க, பருத்தி பால் கொடுக்குறவங்க, பலூன் விற்கிறவங்க, ராட்டினம் சுற்றுறவங்க, அத்தனை பேருக்கும் வாழ்வளிக்கிறதுக்காகத்தான் அழகர் வந்து இறங்குறாரு. ஒரு ஒரு தடவை வரலன்னா இரநூறு கோடி ரூபா நஷ்டமாகுதுன்னு சொல்கிறாங்க. நமக்கே கேட்க சங்கடமாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல, அழகர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். இந்த புறப்பட்டார்.
திருப்பி அழகர் கோயில் போகிறோமா?
ஆமாம், திரும்பி நம்ம அழகர் மலைக்கு போக வேண்டாம். நம்ம என்ன செய்வோம், அந்த மூன்று மாவடி வரைக்கும் போயிட்டு அப்பன் திருப்பதி வரைக்கும், அது வரைக்கும் வேணால் போவோம். போய் அப்படியே வெளியே அனுப்பிட்டு வருவோம். பெருமாளை வாழ்த்திக்கோ, வணங்கு. இந்த வருஷம் பார்த்துட்டோம், அப்படியே கண்ணை மூடிக்கோ, திருப்பி வந்துடலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின்கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அறம்பயிரும் சூழ்ந்திருக்க படியாய் கிடந்த நின் பவளவாய் காண்பேனோ என்று ஆழ்வார்கள் பாடின அந்த பாசுரத்தை சொல்லி, பச்சை மா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவற யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த ஆண்டு அழகர் வரலைங்கிற கவலை நமக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம மனக்கண்ணால் எம்பெருமானை பார்த்து மகிழ்ந்தோம். அடுத்த ஆண்டு நிச்சயம் வருவாருங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். சம்பு பார்ப்போம்.
மீண்டும் அடுத்த வருஷம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.